வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலம் நல்ல காலமாக அமையுமா? இது நாள் வரைக்கும் படாத பாடுபட்டு படாத நிறைய பேர்த்துக்கிட்ட ஏமாந்துருப்பீங்க. நண்பர்களுக்கிட்டையும் வீட்லேயும் உங்கள் உறவினர்கள் வகையிலையும் நிறைய பேர்த்துக்கிட்ட நிறைய விதத்தில் ஏமாந்து போயிருப்பீங்க. அப்படி ஏமாந்துக்கிட்டே இருந்த உங்களுக்கு இனியாவது ஒரு நல்ல காலம் பிறக்குமா? யாரும் ஏமாத்தாத நல்ல ஒரு நண்பர்கள் கிடைப்பாங்களா? நல்ல ஒரு உறவினர்கள் கிடைப்பாங்களா அப்படின்னு ஏங்கி தவித்த உங்களுக்கு இனி எப்படி அமைய போகுது? இந்த மே மாதம் 1ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதுக்கப்புறமேட்டுக்காவது உங்களுக்கு இந்த மாதிரி ஏமாத்துற நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு கிடைக்காம இருப்பாங்களா? தொழில் வியாபாரம்லாம் எப்படி அமைய போகுது? குடும்பத்தில் இன்னமேடு நம்பிக்கையான ஆள் யாராவது அமைய போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோ விளக்கமாக சொல்ல இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீங்கள் நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்திட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்த அந்த விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்து பாருங்கள். நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் நம்பிக்கையோடு இந்த மாதிரி செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வேண்டிக்கிட்ட அந்த ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வாங்க நம்ம மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். முன்னாடி ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மே மாதம் 1ஆம் தேதி பகல் 1 மணிக்கு மேலே மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறாரு. அதனால் என்னென்ன அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைந்திருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த குரு பயிற்சியால் பலரது மனம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரைக்கும் ஏதாவது நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கூட இனிமேல் அதில் இருந்து விடுபடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியில் பார்க்கறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. பணம் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். பெண்களுக்கு இது பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை இந்த மாதிரிலாம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. குரு முழு என்பதனால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். குரு பகவான் உங்கள் ராசியில் இரண்டாம் வீடான ரிஷப ராசியில் இடம்பெயர்ச்சி ஆக போகிறார். நல்ல வேலை கிடைக்காத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சில பேர்லாம் வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆசையெல்லாம் இப்போ நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பணம் வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். அதை உயர் அதிகாரிகளுன்னு உங்களுக்கு பதவி தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரையிலும் உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் எப்பயுமே ஒரு நல்ல ஒரு பதவியில் இருந்துகிட்டு இருந்திருப்பீங்க. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு குதூகலமான செயல் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. திருமண வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. திருமணத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நான் எங்கே போய் பொண்ணு பார்த்தாலும் நான் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தீங்க. இந்த டைமு நீங்கள் போய் கேட்டிங்கன்னா நல்ல ஒரு செய்தி சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் இந்த கிடைப்பதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வீட்டில் ஒரு அமைதி நிலவும். வீட்டில் ஒரு சுபகாரியம் நடைபெறத்துக்கான சூழ்நிலையெல்லாம் நிறைய இருக்குது. மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சிக்காமல் உங்களை ஏமாற்றிட்டு போன நண்பர்கள் கூட இப்போ உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. நல்ல ஒரு சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடியதாக தான் இந்த குருவோட பெயர்ச்சி அமைந்திருக்கு. குருவின் பார்வை உங்கள் ராசியை ஆறாம் வீட்டில் மீது பார்வை விழுவதால் கடன் பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு இனிமேல் அந்த கடனெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நேரம் கைகூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கெட்ட இடத்துலேருந்து விலகி நல்ல ஒரு அன்பு அந்யோன்யம் அதிகமான ஒரு இடத்துல நீங்கள் இடம் பெயர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இனிமேல் கிடைக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கு பக்கபலமாகவும் இருப்பாங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு பண உதவியும் கிடைக்கும். குரு பகவான் சொன்னதை செய்ய வைப்பார். அதே மாதிரி இனிமேல் வாக்கு குடிப்பதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குரு பகவான் பார்வை வந்து எட்டாவது வீட்டில் விழுவதனால ஒரு சில பிரச்சனைகள், அதாவது வலிகள், கை காலில் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வலி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் பட்ட அவமானங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் இனிமேல் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தீராத நோயெல்லாம் தீரும். குடும்பத்தில் சகோதரர் வழியில் சகோதரி வழிகளில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரித்து இனிமேல் காணப்படும். இது நாள் வரையிலும் வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடைபெறாமல் ரொம்ப மன வருத்தத்தில் இருந்திருப்பீங்க.
வீட்லேயும் ஒருத்தர்கிட்டையும் மனம் விட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் இருந்திருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் அப்படி இருக்காதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒருத்தர் மனம் விட்டு பேசுவீங்க. அதன் மூலியமாகவும் மனதுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான ஒரு இது கிடைக்கும். இது நாள் வரைக்கும் ரொம்ப டிப்ரெஷனாக நீங்களே மனதுக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை போட்டு குழப்பிட்டு இருந்திருப்பீங்க. இனி வந்து அப்படி நடக்காதுங்க. நீங்களும் மற்றவர்களை நம்பி மனம் விட்டு பேசுவீங்க. குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வீடு, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று புதுதாக வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. புதிதாக ஏதாவது வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான வாய்ப்பெலாம் சில பேர்த்துக்கு அமையும். உங்கள் ராசிக்கு 10வது வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதனால வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி எதுக்காவது காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதில் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு குரு ரிஷபராசியில் இருக்கும் பட்சத்திலேயே உங்களுக்கு கோடீஸ்வரர் யோகத்தை கொட்டி கொடுக்க போகிறார். அதே மாதிரி அடுத்த இந்த ஓராண்டு காலம் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுக்கு குரு ரிஷபராசியில் இருக்கும் பட்சத்தில் கோடீஸ்வரர் யோகத்தை கொட்டி கொடுக்க போகிறார் நம்ம மேஷ ராசிக்காரர்களுக்கு. 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரையிலும் ஓராண்டு காலம் ரிஷபராசியில் தான் குரு பகவான் பயணம் செய்ய போகிறார். இந்த காலகட்டத்தில் பணம் வந்து பல வழிகளில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பொதுவாகவே குரு பகவான் ரிஷபராசியில் பயணம் செய்வது குரு வலயம் அப்படின்னு சொல்லலாம். தனஸ்தானமான காலபுருஷத்திற்கு இரண்டாவது வீடான பணம் வருமானத்தை அதிகரிப்பார். இதனால் இது நாள் வரையிலும் கடனில் இருந்தீங்க, இனிமேலும் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு பயணம்லாம் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. குடும்பத்தில் புது வரவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது புது வரவுனா குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது புதுதாக யாராவது கல்யாணம் பண்ணி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்களோட இன்க்ரீஸாக இன்னொரு நபர் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பண வருமானமும் அதிகரிக்கும். சேமிப்பையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இது. அதே மாதிரி 90% இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான பலன் அனைத்துமே கிடைக்கும். புது வேலை பார்ப்பதனால ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்திட்டு வாங்க. செல்வமும் செல்வாக்கும் உயர்ந்து தான் காணப்படும். தங்கம், வெள்ளி இந்த மாதிரி இதில் வந்து அதிக முதலீடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையில இருக்குது. பகவான் பலருக்கு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறார். அதே மாதிரி நம்ம மேசராசிக்காரங்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்தையுமே தருவார். மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இதெல்லாம் தீரறதுக்கு ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு அன்னதானம் வழங்கிட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு நிறைய அற்புதங்கள் நடப்பதற்கு இது ஒரு கூடுதலான ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது செய்துக்கிட்டு வாங்க, நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மேலே நான் மறக்காமல் சொன்ன மாதிரி ஏதாவது அனாதை ஆசிரமத்திற்கோ அல்லது இயலாத முடியாத இருக்கிறவங்களுக்கோ அன்னதானம் வழங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நன்றி நண்பர்களே.